ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் காவேரி வந்து வெண்ணிலா விஷயத்தை வந்து விஜய் கிட்ட சொல்ல முடியலன்னு நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் வந்து கால் பண்ணுறாரு. காவேரி வந்து ஃபோன் அட்டன் பண்ண மாட்டாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராரு. ஏன் காவேரி என்ன அவாய்ட் பண்ணுறேன், நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்னால் நீங்கள் எல்லாமே இருக்க முடியாதுங்க, நீங்கள் என்னை விட்டு போயிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. காவேரி வந்து விஜயை ஹக் பண்ணிக்கிறாங்க. விஜய் வந்து என் பர்த்டேக்கு என்ன சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நீங்கள் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணமே, நானும் உங்கள் ஃபங்க்ஷனை கிராண்டாக செலிப்ரேட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் வேண்டாம், நீயும் நானும் மட்டும் சின்ன சின்ன மெமரிஸ்லாம் க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எனக்கு கொடுக்குற கிஃப்ட் வந்து கடையில் வாங்கினதா இருக்கக்கூடாது, உன்கிட்ட இருந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. இப்போ நினச்சா கூட உன்னால் கொடுக்க முடியும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. காவேரி வந்து திங்க் பண்ணுறாங்க. விஜய் வந்து மனசுக்குள்ள நினைக்கிறாரு, இப்போ கூட கட்டி பிடிச்சி உம்மா கொடுக்குறியா ஒரு மாமா. சாரதா வீட்டை காட்டுறாங்க. கங்கா வந்து வேலைலாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வராங்க. அந்த பிளேஸ்க்கு காவேரியும் வராங்க. பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன உன் வீட்டுக்கார தனியாக விட்டு வந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை அவர் வேலை பார்த்துட்டு இருந்தாரு அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கங்கா வந்து காவேரி சரியில்லைன்னு சொல்லிட்டு நோட் பண்றாங்க. என்னாச்சு, எதுவும் ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. காவேரி அதெல்லாம் ஒன்றும் இல்லக்கா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்ல இருந்து போறாங்க. யமுனா வந்து சமைச்சிட்டு இருக்காங்க. அந்த பிளேஸ்க்கு வந்து ஜெயா வராங்க. நான் சமைக்கணும் வழி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த மாதிரி நான் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டொமஸ்டிக் வயலன்ஸ் சொல்லிட்டு போலீஸ்க்கு பிடிச்சி கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டுறாங்க. ஜெயா வந்து பயப்படுறாங்க. யமுனா வந்து சாம்பார் எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க. ஜெயா அந்த பிளேஸ்ல இருந்து வந்துடுறாங்க. Thank you.